GOAT LEG BUN ready. பாருங்க மக்களே, பஞ்சு போல் பொசு பொசு கொண்டு ஆட்டுக்கால் பன் செய்திருக்குது. சூப்பராக வந்திருக்கு. பஞ்சு போல இருக்குது. Super taste. இங்கே பாருங்க மக்களே, நல்ல வடிவாக ஈஸ்ட் போட்டு இந்த பண்டோ செய்த நான் பொங்கி வந்திருக்கு. ஓ my cash, புஷ்ஷண்டு பொங்கி இருக்கு. இப்போ வந்து நீட்டு பன் செய்திருக்கிறேன். இதுக்கு மேலே இப்படி சீனி தூவணும். சீனி தூவிட்டு பேக் பண்ண வேணும்.
பாருங்க மக்களே, ஆட்டுக்கால் பன் பேக் பண்ணிட்டு எடுத்து சாப்பிடலாம். 350 35 minutes bake பண்ணலாம். எங்களோட ஊரில் வந்து தள்ளு வண்டியில் இப்படி ஆட்டுக்கால் பன் வந்து விற்று கொண்டு போவார்கள். நாங்கள் வாங்கி சாப்பிடுவோம். இப்போ பன் வெந்துட்டுது. பட்டர் பூசிக்கொள்கிறேன். ஆட்டுக்கால் bun ready. This is goat leg bun. Goat leg bun ready. இது வந்து ரோசாப்பூ பன். Rose flower bun. இப்போ பன் வந்து பேக் பண்ணி எடுத்தாச்சு. இது வந்து ப்ரௌன் சுகர் போட்டேன் நான், அதான் ப்ரௌன் கலராக இருக்குது மேல் பக்கம். எள்ளு கொஞ்சம் போட்டிருக்கிறேன். நல்ல டேஸ்டியான பன் ரெடி. இது பின்னல் பன் பாருங்க, தலைமையில் பின்னின மாதிரி பின்னி கிடக்கு. செம அழகாக இருக்குல்லே.